ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார்.
நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். I am the Lord who heals you. நானே உன்னை குணமாக்குகிற கர்த்தர், நானே உன்னை சுகமாக்குகிற கர்த்தர். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சுகம் தேவையாயிருக்கிறது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதமான சுகம் ஒரு தேவையாயிருக்கிறபடியினால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, நானே உன்னை குணமாக்குகிற கர்த்தர். என் மகளே, நானே உன்னை சுகமாக்குகிற கர்த்தர். ஏதோ ஒரு வியாதி உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது. சரீரத்தை வேதனைப்படுத்துகிற வியாதிகள் உண்டு, ஆத்துமாவை பாதிக்கிற வியாதிகள் உண்டு, ஆவியிலே கலக்கத்தை கொண்டு வரக்கூடிய வியாதிகள் உண்டு. ஏதோ ஒரு வியாதி உன்னை பாதித்திருக்கிறது மகனே, ஏதோ ஒரு நோய் உன்னை தாக்கி இருக்கிறபடியினால் உன்னுடைய மனதில் உன் சமாதானத்தை இழந்து, உன்னுடைய உண்மையான சந்தோஷத்தை இழந்து, எனக்கு ஒரு சுகம் கிடைக்குமா, எனக்கு இந்த நோயிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்குமா, என் வாழ்க்கையில் ஒரு நிம்மதி சமாதானம் உண்டாகுமா என்ற ஒரு ஏக்கத்தோடு இந்த நாளில் இந்த இடத்தில் நீ வந்திருக்கிறாய் மகனே. ஆகவேதான் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நானே உன்னை குணமாக்குகிற கர்த்தர், நான் உனக்கு பரிகாரியாயிருக்கிற தேவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை இந்த சுகத்தை பெற்றுக்கொள்ள பலவிதமான பரிகாரங்களை செய்து பார்த்திருக்கலாம். என்ன பரிகாரம் செய்தால் இந்த எனக்கு சுகம் கிடைக்கும், என்ன விதமான பரிகாரம் செய்தால் இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும், அதற்காக பணத்தை செலவு பண்ணி, நேரத்தை செலவு பண்ணி, சரீரத்தை வருத்தி கொண்டு எப்படியாவது எனக்கு ஒரு சுகம் கிடைக்க வேண்டும், என்ன பரிகாரமானாலும் செய்கிறேன், எவ்வளவு பணம் செலவு செய்தாலும் பரவாயில்லை என்று எல்லாத்திலும் ஏமாற்றப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இனிமேல் என் வாழ்க்கை அவ்வளவுதான் என்று கலங்கி வந்திருக்கலாம். உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நானே உண்மையான பரிகாரி, நானே உண்மையாக உன்னை குணமாக்குகிற தேவன் என் ஆண்டவர் இயேசு உங்களை பார்த்து இன்றைக்கு சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, அநேக ஆண்டுகளுக்கு முன்பாக மதுரையில் ஒரு ஊழியக்காரரை நான் சந்தித்தேன். அவர் ஒரு நல்ல தேவ மனிதர். ஆண்டவர் குறித்த வைராக்கியத்தோடு கிராமம் கிராமமாய் சுவிசேஷம் அறிவிக்கிற ஒரு மனிதர். அவர் ஒரு நடந்த சம்பவத்தை, அவருடைய வாழ்க்கையில் நடந்ததை அவர் கூறினார். சில ஆண்டுகளுக்கு முன்பாக அவருடைய எலும்பில் ஒரு கொடிய நோய் அவரை தாக்கினது. எலும்பு நோயினால் பாதிக்கப்பட்டதினால் பலமுறை ஆஸ்பத்திரியில போய் பலவிதமான மருத்துவம் செய்தும் அந்த வியாதி குணமாக்க முடியாமல் பரவிவிட்டது. கடைசியில் மருத்துவர்கள் சொன்னார்கள், சில எலும்புகளை ஆபரேஷன் செய்து அப்புறப்படுத்தி விட வேண்டும், அது முழுவதும் பாதிக்கப்பட்டு விட்டது, இல்லாவிட்டால் உங்களுடைய உயிருக்கு ஆபத்து என்று சொல்லிவிட்டார்கள். அந்த நோயினுடைய தாக்கம் அவ்வளவு கொடூரமானது.
மூன்று முறை அவருக்கு அறுவை சிகிச்சை நடைபெற்று பத்து விலா எலும்புகள் எடுக்கப்பட்டு விட்டார். அவர் தன் சட்டையை கழட்டி காண்பித்தார். அப்படியே அந்த பகுதிகள் கீறி ஆபரேஷன் செய்யப்பட்ட அந்த தழும்புகளை என்னால் பார்க்க முடிந்தது. பத்து விலா எலும்புகள் இல்லாத ஒரு மனிதர் வைராக்கியமாக இயேசுக்கென்று ஊழியம் செய்வது எப்படி? நான் அவரிடத்தில் கேட்டேன். அந்த இடத்தில் விசாரித்த பொழுது சொன்ன ஒரு காரியம், அவர் இயேசுவை அறியாத குடும்பத்திலிருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டதினால் அவருடைய குடும்பத்தார் எல்லாம் புறக்கணித்து விட்டார்கள். அதுவும் இவன் இயேசு இயேசு என்று பிரசங்கம் பண்ணி கொண்டு அலைகிறான், நமக்கு ஒரு அவமானமாய் இருக்கிறது என்று சொல்லி குடும்பத்தார் எல்லாம் ஒதுக்கி விட்டார்கள். அவரும் அவருடைய மனைவி குழந்தைகளோடு ஆண்டவருக்கென்று ஊழியங்களை நிறைவேற்றி கொண்டு வந்தார். அந்த சமயத்தில் தான் இந்த கொடிய நோயினுடைய தாக்கம், அதனால விலா எலும்புகள் எடுக்கப்பட்டு ஒரு ஆபத்தான நிலைமை. அவர் சொன்ன ஒரு காரியம் என்ன தெரியுமா? பல மாதங்கள் ஆஸ்பத்திரியில இருந்து மருத்துவம் பார்த்து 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 கடைசியில் கொஞ்சம் சுகம் கிடைத்த ஆறுதலாய் வீட்டுக்கு வந்தார். சில மாத காலம்தான் மறுபடியும் இரத்த வாந்தி எடுத்தார். இரத்தமாய் வாந்தி எடுத்தபடினால் மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் ஓடினார்கள். அங்கே மருத்துவர்கள் பரிசோதித்து உள்ளே சேர்த்து கொண்டார்கள். அரசாங்க ஆஸ்பத்திரியில் தான் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. அவருடைய மனைவி பிள்ளைகள் வீட்டில், அவர் அந்த ஆஸ்பத்திரியில் பகல் நேரத்தில் போய் பார்த்து விட்டு வருவார்கள். ஒரு நாள் இரவு நேரம் திடீரென்று அதிகமாய் இரத்த வாந்தி எடுத்து ஆபத்தான நிலைமையில் ஆகிவிட்டார். மருத்துவர்கள் ஓடி வந்தார்கள். அவரை பரிசோதித்து பார்த்துவிட்டு சொன்னார்கள், இவருடைய வாழ்க்கை முடிந்தது, இதற்கு மேல் அவரை காப்பாற்ற வழி இல்லை. கடைசி நிமிடம், நடுஇரவு நேரம், அவருடைய மனைவிக்கு தெரியப்படுத்த முடியாத சூழ்நிலை. அவர்கள் டாக்டர் சொன்னாங்க, நர்சஸை கூப்பிட்டு இன்றைக்கு இரவு வரைக்கும் அவர் உயிரோடு இருப்பது கஷ்டம் என்று சொல்லி அந்த ஜெனரல் வார்டில் அவருடைய படுக்கை சுற்றிலும் ஸ்கிரீனை வைத்து மறைத்து நர்ஸுக்கிட்ட சொல்லிட்டு டாக்டர்ஸ் போயிட்டாங்க. இவர் ரத்த வாந்தி எடுத்து பேசக்கூட பலனில்லாமல் படுத்திருக்கும் பொழுது அந்த நர்ஸ் ஒரு சகோதரி வந்து சொன்னாங்க, ஐயா, மருத்துவம் உங்களை கைவிட்டு விட்டது, இனிமேல் மருத்துவத்தால் உங்களை குணமாக்கவே முடியாது, இந்த இரவுக்குள் என்ன வேணுமானாலும் நடக்கலாம், ஆனால் ஒன்றே ஒன்று, இயேசு உங்களை கைவிட மாட்டார், அவரை பற்றி கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த நர்ஸ் போய்விட்டார்கள். இவரால் ஜெபிக்க முடியாது, ஜெபிக்க பலன் இல்லை. ஒரே ஒரு வார்த்தை சொல்ல முடிந்தது, இயேசுவே இயேசுவே. அந்த நாமம், அந்த பெயரை மாத்திரம்தான் அவரால் சொல்ல முடிந்தது. அவர் நினைத்தார், என் மனைவி பிள்ளைகள், ஒருவேளை நான் இரவோடு இரவால் மரித்து விட்டால் காலையில் வந்து பார்க்கும் பொழுது நான் பிணமாகத்தானே இருப்பேன், என் மனைவி என் பிள்ளைகள் என்ன செய்வார்கள் என்று.
ஆகவே தன் இருதயத்திலே மனம் உடைந்தவராய் இயேசுவே இயேசுவே என்று கதறிக் கொண்டிருந்தார். சில நேரம் நடுஇரவு நேரம் அந்த அமைதியான ஆஸ்பத்திரி சூழ்நிலையில் திடீரென்று ஒரு சத்தம் அவருடைய காதில் இடி முழக்கத்தை போல வந்து விழுந்தது. உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னை குணமாக்குவேன். உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னை குணமாக்குவேன். அந்த சத்தம் வந்தவுடன் கண்ணை திறந்தவர் பார்த்தார். யாரோ ஒரு வசனம் சொல்லுகிறார்கள். ஒருவேளை இந்த நர்ஸு சகோதரி அவங்க வந்து எனக்கு வசனம் சொல்லுகிறார்கள் தேடி பார்த்தார். யாரும் இல்லை. மிகுந்த அமைதியான ஒரு சூழ்நிலை. என் மன பிரமையாக இருக்கும் என்று மறுபடியும் கண்ணை மூடி இயேசுவே இயேசுவே என்று அந்த பெயரை சொல்லிக் கொண்டிருந்தார். மறுபடி இரண்டாவது முறை இந்த சத்தம், உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னை குணமாக்குவேன் என்பதான வார்த்தை. இது தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தை என்பதை அறிந்து கொண்ட உடன் மின்சாரத்தை போல ஒரு வல்லமை சரீரத்தில் இறங்கினார். அவருடைய சரீரமே புதிதாய் மாற்றப்பட்டு விட்டார். அவர் எழுந்த படுக்கையில் உட்கார்ந்தார். தான் சுகமாகி இருப்பதை உணர்ந்தார். சத்தமிட்டார். அவர் சத்தமிட்டு அவர் கதறினார், நான் சுகமாகிவிட்டேன், சுகமாகிவிட்டேன் என்பதாக. நர்ஸ் ஓடி வந்தார்கள். ஏன் இவர் சத்தமிடுகிறார் என்று. படுக்கையில் எழும்பி உட்கார்ந்திருக்கிறார். துள்ளி குதித்து வெளியே எழும்பி அவர் ஆண்டவரை துதிக்கிறார். என்ன நடந்தது? இப்படி ஒரு சத்தத்தை கேட்டேன். டாக்டர்ஸ்களுக்கு செய்தி சொல்லப்பட்டது. ஓடி வந்து பார்த்தார்கள். பரிசோதித்து பார்த்தால் என்ன நடந்தது இவருக்கு? சாக கிடந்த மனிதன் நல்ல சுகமாயிருக்கிறார். அந்த வியாதிக்குரிய அடையாளமே இல்லாமல் போய்விட்டது. என்ன நடந்தது? இயேசு என்கிற அற்புதமான தேவன் அவரை சந்தித்து குணமாக்கிவிட்டார். அவர் சுகத்தோடு வீடு வந்து சேர்ந்தார். அவர் சொன்னார், இன்றைக்கு நான் உயிரோடு இருக்க காரணம் அந்த இயேசு கிறிஸ்து நடுஇரவு நேரத்தில் என்னை சந்திக்க வந்தார். இன்றைக்கு கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? எல்லாம் முடிந்தது என்று சொல்லிவிட்டார்களா? இனிமேல் குணமாக்க முடியாது என்று மருத்துவம் கைவிட்டு விட்டதா? சாகும் வரைக்கும் இந்த மருந்து தான் நீ சாப்பிட்டு கொண்டே இருக்க வேண்டும், வேறு வழி இல்லை என்று சொல்லிவிட்டார்களா? இந்த மருந்து சாப்பிட்ட ஒன்றை பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிறது, என்ன செய்வது? நீங்கள் இதை சமாளித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வேதனையோடு நாட்களை கழித்து கொண்டிருக்கிறீர்களா? இயேசு சொல்லுகிறார், நானே உன் பரிகாரியாயிருக்கிற தேவன், நானே உன்னை குணமாக்குகிற தேவன், நானே உனக்கு சுகம் கொடுக்கிற தேவன் என்று இந்த இடத்தில் அவர் எழுந்தருளி இருக்கிறார். உங்களுக்கு சுகம் கொடுப்பதற்காக அவர் வந்திருக்கிறார். மனிதனை தாக்கக்கூடிய பலவிதமான அந்த நோய்கள் இருக்கிறது. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது, மனிதன் ஆவி, ஆத்தமா, சரீரம் என்ற மூன்று பகுதிகளை உடையவன். நம்ம பார்க்கும் பொழுது சரீரம் மாத்திரம் வெளியே தெரிகிறது. நமக்குள் ஒரு விலையேறப்பெற்ற ஆத்தமா இருக்கிறது. நமக்குள் ஒரு ஆவி இருக்கிறது. ஒரு மூன்றும் சேர்ந்ததுதான் ஒரு மனிதன். அதுதான் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது.
இந்த மூன்று பகுதிகளையும் தாக்கக்கூடிய நோய்கள் இருக்கிறது, வியாதிகள் இருக்கிறது. ஆண்டவர் இந்த மூன்று பகுதிகளையுமே குணமாக்க விரும்புகிறார். சிலர் சரீரத்தில் நல்ல சுகமாயிருப்பார்கள், அவருடைய ஆத்மாவில் ஒரு நோயினால் தாக்கப்பட்டு சமாதானத்தை இழந்திருப்பார்கள். சிலர் சரீரத்தில் வெளியிலே நல்ல சுகமாய் காணப்படுவார்கள், அவருடைய உள்ளான மனுஷனாகிய ஆவியில் ஒரு பாதிப்பு உண்டாகி எப்பொழுதும் கலங்கி கொண்டிருப்பார்கள். இந்த மூன்று பகுதியும் சுகமாய் இருக்கும் பொழுதுதான் ஒரு மனிதனுக்குள்ளே பரிபூரண சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் பூரணப்பட்டிருக்கும். அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே, எந்த பகுதியில் நோய் தாக்கி இருந்தாலும் நான் உன்னை குணமாக்குகிற தேவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் கவனமாய் வேத வசனத்திற்கு செவி கொடுத்தால் எந்த பகுதியில் உங்களுக்கு சுகம் தேவை என்பதை அறிந்து நீங்கள் ஜெபம் பண்ணும்போது இயேசு அந்த அற்புதத்தை உங்களுக்கு செய்வார். இயேசு இந்த உலகத்தில் உலாவின நாட்களில் பாருங்கள், மத்தேயு நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது, இயேசு கிராமங்கள் தோறும் பட்டணந்தோறும் சுற்றி நடந்து வெறும் பிரசங்கம் மாத்திரம் செய்யவில்லை. மக்களுக்கு அவர் பிரசங்கம் பண்ணினது உண்மை, அது மாத்திரம் செய்யவில்லை. ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகலவிதமான நோய்களையும் சகலவிதமான வியாதிகளையும் குணமாக்கினார். என்றால் சரீரத்தில் உண்டாகிற இந்த நோயினுடைய தாக்கம் நம்மை பாதித்து விடுகிறது, நிம்மதியை பாதித்து விடுகிறது. ஆனால் இந்த வியாதியஸ்தரை கண்ட பொழுது ஏன் இயேசு அற்புதம் செய்தார்? என்ன வியாதினாலும் வாங்க, I can heal you, நான் எந்த வியாதி குணமாக்க முடியும் என்று இயேசு எந்த இடத்திலும் சொல்லவில்லை. நீங்க வேதத்தை கவனமாய் பாருங்கள், எந்த இடத்திலும் இயேசு அப்படி சொல்லவே இல்லை. என்ன வியாதி, நான் எந்த நோய், நான் குணமாக்கிருவேன், வந்து பாருங்க, அப்படிலாம் இயேசு பேசவில்லை. அப்படி இயேசு ஒரு நாளும் ஊழியம் செய்யவில்லை. பின் ஏன் அவர் குணமாக்கினார்? மத்தேயு பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, வியாதியினால் பாதிக்கப்பட்ட மக்களை கண்டபோது மனதுருகினார். ஐயோ, என் ஜனங்கள் நோயினால் கஷ்டப்படுறாங்க, என் ஜனங்கள் இந்த வியாதியினால் கஷ்டப்படுறாங்க, என் ஜனங்கள் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டு கண்ணீரோட நிற்கிறாங்களே. மனதுருகித்தான் இயேசு அற்புதம் செய்தாரே அல்லாதபடி பெருமைக்காக ஒரு அற்புதம் செய்யவில்லை. என்னிட வாங்க, நான் என்ன வேணாலும் செய்வேன், அப்படி இயேசு எந்த இடத்துல பெருமையாய் பேசவே இல்லை. அவர் மனதுருகினார். உங்களை பார்த்து மனதுருகுகிறார். ஐயோ, இந்த மகள் கஷ்டப்படுகிறாள், இந்த மகன் இந்த வியாதியினால் கஷ்டப்படுகிறார். அதை பார்க்கும்போது அவருடைய இருதயம் உடைந்து மனதுருகித்தான் அவர் அற்புதம் செய்கிறதை வேதத்தில் பார்க்கிறோம் நாம். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தில், சாயங்காலம் ஆனபோது பலதரப்பட்ட வியாதியஸ்தரை கொண்டு வந்து இயேசுவின் பாதத்துல வச்சாங்க. நடக்க முடியாதவங்க, கண் தெரியாதவங்க, பாதிக்கப்பட்டவங்க. இயேசு அவங்களை பார்க்கிறார். இது நான் சிருஷ்டித்த மக்கள், நான் உண்டாக்கின ஜனம் இவர்கள் இந்த நோயினால் கஷ்டப்படுகிறார்களே, மனதுருகி அற்புதம் செய்தார். எனக்கு அன்பானவர்களே, அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டை வாசிக்கும் பொழுது இந்த நோய்க்கெல்லாம் காரணம் என்ன? பிசாசு என்கிற கொடியவன், பொல்லாத சாத்தான், கண்ணுக்கு தெரியாதபடி மறைந்திருந்த உலகத்திலே பாதிப்புகளை உண்டாக்கி கொண்டிருக்கிற பிசாசு. ஆனால் தான் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட எல்லாரையும் அவர் குணமாக்கினார் என்பதாக வேதத்தில் பார்க்கிறோம். மத்தேயு எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனம் பாருங்கள். தொழுநோயினால் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதன், சரீரமெல்லாம் அழுகிய நாற்றம் எடுக்கிறது. சமுதாயம் அவனை பார்த்து இவன் கொடிய வியாதி உள்ளவன் என்று ஒதுக்குகிறது. இயேசுவே என்று கூப்பிடுகிறான். உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்குமால் முடியும். உமக்கு விருப்பம்னா என்னை குணமாக்குங்க, உங்க சித்தம்னா குணமாக்குங்க. நான் தீட்டான வியாதி உள்ளவன் என்று தூரத்தில் நின்று கதறுகிறான். இயேசு சொல்லுகிறார், எனக்கு சித்தம் உண்டு, நீ வியாதியோடு இருப்பதை நான் விரும்பவில்லை, நீ பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுவதை நான் விரும்பவில்லை. I will be thou clean, நான் உன்னை குணமாக்குகிறேன். இயேசு அவனை குணமாக்கினார். மத்தேயு எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் முதல் பாருங்கள். ஒரு பெரிய அதிகாரி, இராணுவ அதிகாரி, ரோம அதிகாரி, நூற்றுக்கு அதிபதி ஓடி வந்து இயேசுகிட்ட சொல்றான், என்னுடைய வேலைக்காரன் எனக்கு பிரியமான ஒரு வேலைக்காரன், அவன் தான் எனக்கு சமைச்சு தருவான், என்னை கவனித்துக் கொள்ளுகிறான். அவன் வியாதிப்பட்டு வேதனைப்படுகிறான், திமிர்வாத நோயினால் வேதனைப்படுகிறான். அவன் படுகிற வேதனையினால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இயேசுவே வந்து சுகமாக்குங்க. இயேசு சொன்னார், I will come and heal him. நான் வந்து அவனை குணமாக்குவேன் என்று சொன்னார். அவன் சொன்னான், இங்கிருந்து ஒரு வார்த்தை சொல்லுங்க, நீங்க எதுக்கு அங்க வரணும், ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, அவன் சுகமாயிருவான். அவருடைய விசுவாசத்தை கண்டு இயேசு ஆச்சரியப்பட்டு, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடி உனக்காக கடவது. According to your faith be it unto you. அதே நம்முடைய வேலைக்காரன் சுகமானான். யாரையோ வீட்டுல வியாதியோடு விட்டுட்டு வந்திருக்கிறீங்களா? உங்களுடைய மனைவி, உங்களுடைய கணவர், உங்களுடைய பெற்றோர், உங்களுடைய பிள்ளைகள் அவங்க கூட்டத்துக்கு கூட்டி கொண்டு வர முடியாது, வீட்டுல படுக்கையில இருக்கிறாங்களா, வியாதியில கஷ்டப்படுறாங்களா? இங்கிருந்து நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்துல வீட்டில் அற்புதம் நடக்கும். இயேசுடைய மனதுருக்கம் அப்படிப்பட்டது. இங்கிருந்து நீங்கள் வேண்டிக் கொள்ளும் பொழுது உங்க வீட்டுல இருக்கிறவங்களை இயேசு தொட்டு குணமாக்குவார். அவர் மனதுருக்கம் உள்ள ஒரு ஆண்டவர். வியாதியினால் பாதிக்கப்பட்டு சரீரத்தில் வேதனை அனுபவிக்கிறவர்களை கண்டபோது மனதை உருகுகிறவர். பேதுரு வீட்டுக்குள்ளே இயேசு வருகிறார். மத்தேயு எட்டு பதினான்கு பதினைந்து வசனத்தில் பார்க்கிறோம். அவருடைய மாமியார் வியாதியில் இருக்கிற ஜுரம் என்றால் கொடிய ஜுரம், அது மரணத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு வியாதி.
மரண படுக்கையில் இருக்கிறாங்க. இயேசுகிட்ட வந்து சொல்றாங்க, இந்த வீட்டுல மரண படுக்கையில பேதுருடைய மாமி இருக்கிறாங்க. இயேசு வந்து தொட்டார், வியாதி மறைந்தது, மரண படுக்கை மாறினது. இன்றைக்கு உங்க வீட்டுல இருக்கிற மரண படுக்கை மாறும். உங்க குடும்பத்தில் இருக்கிற துக்கம் மாறும்படி இயேசு அற்புதம் செய்வார். அந்த கொடிய நோய்களை மாற்றுவார். நானே உன்னை குணமாக்குகிற கர்த்தர் என்றவர் சொல்லுகிறார். நான் உன்னை குணமாக்குகிற கர்த்தர், நான் தான் உன் பரிகாரி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அற்புதமான ஒரு தேவன் அவர். பிரியமானவர்களே, ஒரு சமயம் கோயம்புத்தூர்ல இருந்து சுமதி என்கிற ஒரு சகோதரி தன் அனுபவத்தை எழுதியிருந்தார்கள். அவர்களுக்கு பதினாறு வயசுல ஆத்ரைட்டிஸ், முடக்குவாதம், ஜாயிண்ட் ஜாயிண்டா வலிக்கிற வீங்கிக்கொள்ள அப்படியே நீர் கோர்த்து கையில காலில் முழங்கால் முழங்கை இந்த ஜாயிண்ட்ல எல்லாம் அப்படியே வீங்கி வீங்கி இருக்கும். பதினாறு வயசுல அந்த வியாதி ஆரம்பித்தது. இருபத்தி ஆறு வருடங்கள் நோய் குணமே ஆக்க முடியல. டாக்டர் கிட்ட போய் பார்த்துட்டாங்க, எவ்வளோ பணம் செலவு பண்ணிட்டாங்க. டாக்டர் சொன்ன ஒரே காரியம், இது சுகமாக்க முடியாது, ஆனா நீங்க சாகும் வரைக்கும் மாத்திரை போடணும், மருந்து போட்டால் கொஞ்சம் கட்டுப்படுத்தலாம், அவ்வளவுதான் என்று சொல்லி இருபத்தாறு வருஷம் அந்த முடக்கு வாதத்தினால வலி தாங்க முடிவதில்லை, இரவுல தூங்க முடிவது இல்லை. மிகவும் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருந்த ஒரு சகோதரி அவங்க. பாருங்க, இந்த நோயினுடைய வேதனை எவ்வளவு கொடூரம். அவங்கள வேதனைப்படுத்தி கொண்டிருந்த அழுது கொண்டே இருப்பாங்க. ஏன் வாழணும் இந்த மாதிரி வியாதியோட, வாழ்நாள் முழுவதும் மாத்திர மருந்துன்றாங்க, சுகமே ஆக்க முடியாதுன்றாங்க, பிறகு எப்படி வாழ்வது? மனம் கசந்து விட்ட நிலைமை. அப்பதான் யாரோ சொன்னாங்க, டிவியில் ஒரு நிகழ்ச்சி வருது பாருங்க, அதுல நிறைய பேரை இயேசு சுகமாக்குறதெல்லாம் சொல்றாங்க அப்படியான்னு சொல்லி யாரோ சொன்னதை கேட்டு அவங்க பார்க்க ஆரம்பிச்சாங்களாம். அதுல சொல்லப்பட்ட சாட்சிகளை பார்த்து, இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா, நம்ம வீட்டில இருந்தே சுகம் கொடுக்கிறவர், எல்லாரும் அங்க வரணும் இங்க வரணும் பரிகாரம் பண்ணணும் இவ்வளவு செலவு பண்ணணும் தானே நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், இலவசமா சுகம் கொடுக்கிறாரா, வீட்டில இருந்தே ஜெபம் பண்ணா சுகம் கொடுக்கிறாரா, அப்படியா, டிவிக்கு முன்னால் இருந்து ஜெபிச்சாலே அவர் அற்புதம் செய்கிறாராமே. அவங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் வந்தது. ஆண்டவருடைய பாதத்துல ஒரு நாள் உட்கார்ந்து கண்ணீர் விட்டு ஜெபித்தாங்கள். ஆண்டவரே, இருபத்தாறு வருஷமா நான் கஷ்டப்படுறேனே, நீங்க மனதுருக்கமுள்ள கடவுள்னு சொல்றாங்க, நான் படுற வேதனை பாரும் அப்படின்னு அவங்க ஜெபிக்கும் போது, எனக்காக அவரை ஜெபிக்க வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னபோது, இந்த ஆர்த்ரைட்டிஸ் முடக்கு வாதத்துல கஷ்டப்படுறவங்க இயேசுவின் நாமத்தில் சுகமாகட்டும் அப்படின்னு ஆண்டவர் ஜெபிக்க வச்சிருக்கிறார். அவங்க சொன்னாங்க, நீங்க அந்த வார்த்தை சொல்லி ஜெபித்த அதே நேரம் என் சரீரத்தில் ஒரு வல்லமை இறங்கினார்.
அவங்க ஆச்சரியமா சொன்ன காரியம், நான் பார்த்து கொண்டிருக்க என் மொழிகள் இந்த வீக்கம் அப்படியே மறைந்து போனது, அப்படியே வற்றி போனது, நார்மலாகிவிட்டது. அதுதான் எனக்கு ஆச்சரியம். கண் காண அந்த அற்புதம் நடைபெற்றது. நல்ல சுகமாகிவிட்டேன், மாத்திர மருந்த ஒன்றும் இல்லை. இருபத்தாறு வருஷம் என்னை வேதனைப்படுத்தின வேதனைக்கு இயேசு ஒரு முடிவை உண்டாக்கினார். அதே இயேசுதான் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நானே உங்களை குணமாக்குகிற கர்த்தர், நானே உன் பரிகாரியாயிருக்கிற தேவன் என்று அந்த ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்வார் பிரியமானவர்களே. இன்றைக்கு உங்களை குணமாக்குவார். எத்தனை ஆண்டு வியாதியாக இருக்கட்டும், எத்தனை வருடம் உங்களை தொடர்ந்து வரக்கூடிய கொடிய நோயாக இருக்கட்டும், அவரால் சுகமாக்க முடியாத வியாதி ஒன்றுமில்லை. அல்லேலூயா. விசுவாசிங்க, இன்றைக்கு விசுவாசிங்க. அவருடைய அன்பை, அவருடைய மனதுருக்கத்தை விசுவாசியுங்க. இதே மாதிரி ஒரு சகோதரர் சென்னையிலிருந்து ரவீந்திரன், அவருடைய பெயர் ரவீந்திரன் என்பவர். அவர் ஒரு அற்புதமான சாட்சி எனக்கு எழுதியிருந்தார். இருபது வருடம் சர்ம வியாதி. அவர் சொன்ன சோரியாசிஸ் என்கிற வியாதி தலை முதல் பாதம் வரைக்கும் உடம்பு முழுவதுமே அரிப்பு எடுத்துக்கொண்டே இருக்கும், சொரிந்து கொண்டே இருக்க வேண்டும். இருபது வருடம் என்றால் எவ்வளவு டாக்டர்கிட்ட போயிருப்பார் இல்லை, எத்தனையோ ஆஸ்பத்திரி, எவ்வளவோ மருந்துகள், ஒன்று சுகமாக்க முடியவில்லை. சொரியும் பொழுது ரத்தம் வரும். அவர் சொல்லுகிற அவமானமாக இருக்கும் நான் வெளியே போவதற்கு. அந்த நோய் ஒரு அவமானத்தை கொண்டு வருகிற ஒரு வியாதி, ஒரு வாதை போல அவருடைய சரீரத்தை வாதித்து கொண்டிருந்தது. இதுக்கு என்னதான் செய்வது என்று தெரியவில்லை. இருபது வருட வியாதி. அவர் ஒரு நாள் இந்த இயேசுவை பற்றி அறிந்து டிவிக்கு முன்னால் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருந்தார். இப்படியெல்லாம் இயேசு அற்புதம் செய்கிறாரா, அப்ப எனக்கு ஏன் அவர் செய்யக்கூடாது? இயேசுவின் மேல ஒரு அன்பு விசுவாசம் வந்தார். இயேசுவை என்னையும் குணமாக்குங்களே, நான் இருபது வருஷமா கஷ்டப்படுறேனே, எவ்வளோ மருந்து மாத்திரை சாப்பிட்டு சுகமாகலையே, தலை முதல் கால் வரைக்கும் என் உடம்பெல்லாம் உடம்பு சொரிந்து சொரிந்த ரத்தம், நீங்க சிலுவையில் எனக்காக ரத்தம் சிந்தினீங்கன்னு சொல்றாங்களே, அப்ப எனக்கு சுகம் கொடுங்க. ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டார். ஆண்டவருடைய வல்லமை தொட்டாரு. இருபது வருடமாக இந்த வியாதி சரீரத்தை விட்டு இல்லாமல் போய்விட்டார். அதுதான் இயேசு கிறிஸ்து செய்கிற அற்புதம். அதே இயேசுதான் இன்னைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறார். அதே இயேசுதான் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நானே உன்னை குணமாக்குகிற கர்த்தர், நானே உன் பரிகாரியாயிருக்கிற தேவன் என்று உங்களை பார்த்து சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவர் அற்புதம் செய்ய போகிறார். பிரியமானவர்களே, சரீர நோய் அது நம்மை தாக்கும் பொழுது அதிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கத்தான் மத்தேயு எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சிலுவையிலே சுமந்தார். நம்முடைய பாவங்களை மாத்திரம் அல்ல, நம்முடைய நோய்களையும் வேதனைகளையும் இன்றைக்கு நாம் சரீரத்தில் அனுபவிக்கிற அந்த வேதனைகளை கூட அவர் சிலுவையிலே சுமந்தார். அதற்காகத்தான் அவருடைய சரீரம் நொறுக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது.
அவர் வெறுமனே ரத்தம் மாத்திரம் சிந்தவில்லை, அவருடைய சரீரத்தை நொறுக்கினார்கள், அடித்து காயப்படுத்தி அவருடைய உடம்பில் காயமில்லாத இடமே இல்லை. ஏன் அவ்வளவு அவர் காயப்படுத்தப்பட வேண்டும்? நம்முடைய நோய்கள், நம்முடைய வியாதிகள் நம் சரீரத்தை வேதனைப்படுத்துகிறது அல்லவா? அதை தன்மீது அவர் ஏற்றுக்கொண்டார். நமக்கு சுகம் கொடுப்பதற்காக அவர்தான் பரிகாரியாயிருக்கிற கர்த்தர்.
பிரியமானவர்களே, வியாதியில் கஷ்டப்படுறீங்களா? வேதனையோடு இருக்கீங்களா? இயேசு உங்களை சுகமாக ஆயத்தமாக இருக்கிறார். அதான் உங்களோட பேசியிருக்கிறார். நீ சுகம் பெற வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்கிறார். நீங்கள் முதலாவது உங்களுடைய சுகத்தை விரும்பணும். நீங்கள் என்ன விரும்பி கேட்பீங்களோ அதில் தான் இயேசு அற்புதம் செய்வார். நீங்கள் முதலாவது உங்களுடைய இருதயத்தில் நான் சுகமாக இருக்கணும், இந்த வியாதி என்னை விட்டு போகணும், சுகம் பெறணும் நீ விரும்புகிறீங்களா? அப்போ ஆண்டவர் அற்புதம் செய்வார். ஆனால் தான் ஆண்டவர் கேட்கிறார், நீ விரும்புகிறாயா என்று. உண்மையாக விரும்புகிறீங்களா? ஏன்னா சிலர் விரும்ப மாட்டாங்க. சுகமீனமாக இருந்தால் அப்படியே சோம்பேறியாக இருக்கலாம், மற்றவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, வேலை செய்ய வேண்டியதில்லை, கஷ்டப்பட வேண்டியதில்லை, அப்படியே நம்மளை மற்றவங்க பராமரிப்பாங்கன்னு சிலர் அதிலே இருந்துருவாங்க. அதனால தான் முதல்ல உங்களுடைய இருதயத்தில் விருப்பம் வரணும். நீங்கள் விரும்பினா உடனே ஆண்டவர் அற்புதம் செய்வார். விரும்புகிறீங்களா? அப்போ வியாதி உள்ள இடத்துல கை வைங்க. எந்தெந்த வலிகள், வேதனை, பலவீனம், பாதிப்பு இருக்கிறோ கை வைங்க. உங்களுடைய வலது கையை வைத்துக் கொள்ளுங்க. இப்போ நம்ம ஜெபிக்கலாம், உடனே அற்புத மாற்றம் உண்டாகும். தகப்பனே, யார் யார் தங்களுடைய சரீரத்தில் வலது கரத்தை வைத்துக்கொண்டு எனக்கு சுகம் வேண்டும், வியாதியிலிருந்து விடுதலை வேண்டும் என்று ஜெபிக்கிறார்களோ அவர்களோடு இணைந்து நான் ஜெபிக்கிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த பொல்லாத வியாதிகள் விலகி போகட்டும் என்று கட்டளை கொடுக்கிறேன் அப்பா. கேன்சர் வியாதிகள் மறையட்டும், ஆஸ்துமா வியாதி இயேசுவின் நாமத்தில் விலகட்டும், பொல்லாத டிபி நோய்கள் மறையட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பாதிக்கப்பட்ட இருதயங்கள் சுகமடையட்டும். ஆண்டவரே, நுரையீரல் கல்லீரலில் அற்புத சுகம் உண்டாகட்டும். சிறுநீரகத்திலே காணப்படுகிற பிரச்சனைகள் நீங்கி ஒரு அற்புதமான சுகம் வரட்டும். எலும்புகள் நரம்புகளை தொடும், கண்களை தொடும். எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் இருக்கிறதோ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும். நோய்கள் மறையட்டும். அற்புத விடுதலை இந்த நிமிஷமே உண்டாகட்டும். நீ தொட்டு விட்டீர், சுகம் கொடுத்து விட்டீர். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, உங்